முல்லைத்தீவு மாவட்டத்தில் புதுக்குடியிருப்பு பிரதேசத்தில் எட்டாம் வட்டாரம் மந்துவில் கிராமத்தில் புதுக்குடியிருப்பு வைத்தியசாலைக்கு அருகிலுள்ள காணியொன்றில் போரின் போது விடுதலை புலிகளின் தளபதிகள் தலைவர் பிரபாகரன் உள்ளிட்டவர்கள் பாவித்ததாக கருதப்படும் நிலக்கீழ் பங்கர் ஒன்றினை தோண்டும் நடவடிக்கையினை நேற்றைய தினம் புதுக்குடியிருப்பு போலீசார் முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், விடுதலை புலிகளால் குறித்த தனியாரின் இரண்டு ஏக்கர் வரையிலான காணி விடுதலை புலிகளின் முகாமாக காணப்பட்டுள்ளதோடு இந்த காலகட்டத்தில் விடுதலை புலிகள் தலைவர் மற்றும் தளபதிகள் உள்ளிட்டவர்கள் சந்திப்புகளை மேற்கொள்வதற்காக பாரிய அளவில் நிலக்கீழ் பதுங்கு குழி ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு போரிற்கு பின்னர் அந்த காணியில் கண்ணிவெடி அகற்றும் இராணுவத்தினரின் நிலை கொண்டுள்ளார்கள். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு போரிற்கு பின்னர் அந்த காணியில் கண்ணிவெடி அகற்றும் இராணுவத்தினர் நிலை கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மூடப்பட்ட நிலையில் காணப்பட்டுள்ளதால் அதனை மக்கள் பொருட்படுத்தவில்லை என்றும் இந்த நிலையில் நிலத்தின் கீழ் சுமார் இருபது அடி ஆழத்தில் இந்த நிலக்கீழ் பங்கர் அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இந்த நிலக்கீழ் பங்கரில் விடுதலை புலிகளின் தங்கமோ அல்லது ஆயுதங்களோ புதைக்கப்பட்டிருக்கலாம் என சிலர் நம்பி வீட்டின் உரிமையாளர்களுக்கு தெரியாமல் தோண்டும் நடவடிக்கையினை முன்னெடுத்துள்ள போது இது ஒரு கட்டத்தில் வீட்டின் உரிமையாளர்களுக்கு தெரிய வந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை இந்த நிலையில் புதுக்குடியிருப்பு போலீசார் குறித்த பகுதியினை பார்வையிட்டுள்ளதோடு பாரிய அளவிலான பங்கர் காணப்படுகின்றமை புலனாகியதை அடுத்து முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் நீதிமன்றில் இது தொடர்பிலான வழக்கு தொடரப்பட்டு நேற்று குறித்த பங்கரினை தோண்டும் நடவடிக்கைக்காக கிராம சேவையாளர் உள்ளிட்ட அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு அழைக்கப்பட்டுள்ள நிலையில் குறித்த பகுதி கனரக இயந்திரம் கொண்டு துப்புரவு பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. நிலக்கீழ் பதுங்கு குழியில் நீர் நிரம்பி காணப்படுவதால் அதனையும் வெளியேற்றும் நடவடிக்கையும் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் சம்பவ இடத்திற்கு சென்ற முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் நீதிமன்ற நீதிபதி த பிரதீபன் குறித்த பகுதிகளை சென்று பார்வையிட்டுள்ளதோடு தொடர்ந்தும் இன்றைய தினமும் அகழ்வு பணிகளை முன்னெடுக்க போலீசாருக்கு பணிப்புரை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Thinakaran டாட் காம். உங்கள் வர்த்தக விளம்பரங்கள் மற்றும் அறிவித்தல்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் சென்றடைய குறைந்த கட்டணத்தில் பதிவிட முடியும். உங்கள் பிரதேசங்களில் நடைபெறும் செய்திகள் மற்றும் நிகழ்வுகளை அனுப்பும் பட்சத்தில் அவை பதிவேற்றப்படும். குற்ற செயல்கள் மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளை ஆதாரங்களுடன் எமக்கு அறியத் தரும் பட்சத்தில் அதனை அம்பலப்படுத்துவதுடன் தகவல் வழங்குபவர்களின் ரகசியம் பாதுகாக்கப்படும். இதுவும் தனியார் ஊடகமாகும்.